நம்முடைய கட்சியிலே MP வேட்பாளர்கள் 40 தொகுதிகள் போதாது, கிடைப்பது 2. அந்த இரண்டில் நான் யாரையாவது தேர்வு செய்ய வேண்டும் என்றால் ஒருவரையோ அல்லது இருவரையோ தான் தேர்வு செய்ய, நான் கூட விட்டு கொடுத்து வந்துடும். அப்படிதான் 2006 நானே போட்டியிடாமல் தோழர்கள், நம் கட்சி தோழர்கள் விரும்புகிறவர்கள் நிற்கட்டும் என்று வெளியே வந்தேன். நான் 2006 நான் எடுத்துக்கிட்டு தானே மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கணும். தேர்தல் அப்படித்தானே எனக்கு எல்லாரும் இருக்கிறோம். 2006 10 தொகுதி நமக்கு கிடைச்சது. 9 தொகுதி தமிழ்நாட்டில், ஒரு தொகுதி பாண்டிச்சேரியில், 10 தொகுதி கிடைத்தது. தமிழ்நாட்டில் கிடைத்த 9 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் நான் என்னை முடிவு செய்து கொண்டு மிச்சம் 8 தொகுதிகளில் ஆட்களை நான் தேர்வு செய்யலாம். ஆனால் உடன் இருப்பவர்கள் விரும்புகிறார்கள் என்று தெரிந்ததும் நான் பின்வாங்கிக் கொண்டேன். வேண்டாம், நான் நிற்கல, நீங்க நில்லுங்க. ஆனால் MP தேர்தலில் அப்படி நான் முடிவு செய்ய முடியாது. 2011 நமக்கு மிக குறைவான இடங்கள் தான் கிடைத்தன திமுக கூட்டணியிலே. எல்லாம் வட மாவட்டங்களிலேயே கிடைத்தன. தொடக்க காலத்தில் மூத்த உறுப்பினர்களாக இருப்பவர்கள், தியாகம் செய்தவர்கள், என்னோடு தொடர்ந்து பயணிப்பவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், விழுப்புண்களை பெற்றவர்கள், இன்றைக்கும் வழக்குகளுக்காக நெடிய படிக்கட்டுகளில் ஏறி இறங்கிக் கொண்டிருப்பவர்கள் என்று பார்த்தால் நான் வட மாவட்டங்களில் யாருக்குமே தொகுதி கொடுக்க கூடாது, மதுரையை சார்ந்த தோழர்களுக்கு மட்டும்தான் நான் தர முடியும். நான் அப்படி ஒரு புரோட்டோகால் போட்டேன்னு சொன்னா, அப்படி ஒரு வரிசைப்படுத்த நினைச்சேன்னா, நான் வட மாவட்டங்களை சார்ந்த யாருக்கும் தர முடியாது. நான் பிரையாரிட்டி கொடுக்கணும்னா மதுரையை சார்ந்த தம்பிகளுக்கு தான் நான் பிரையாரிட்டி கொடுக்க முடியும். இன்றைக்கும் கூட 1-2 பேர் வெளியே போய் அவதூறு பரப்பினார்கள். அவர்கள் யாரும் மதுரையை சார்ந்தவர்கள் அல்ல, தென் மாவட்டங்களை சார்ந்தவர்கள் அல்ல. என்ன தொடக்க காலத்தில் இவன் தான் நம் தலைவன் என்று ஏற்றுக்கொண்ட தம்பிகள் ஒருவர் கூட இந்த இயக்கத்திற்கு எதிராக இதுவரையில் சிந்திக்கவில்லை, தலைமைக்கு எதிராக பேசவில்லை. இடையிலே வந்தவர்கள் வெளியே போனார்கள், அவதூறு பரப்பினார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக போகிற வாய்ப்பு அமையவில்லை என்கிற ஏக்கம் இருக்கலாம். அவர் ஊடகங்களில் சில நேரங்களில் தவறாக பேசினாலும் சரி, சமூக ஊடகங்களில் தவறாக பதிவு செய்தாலும் சரி, மிக கடுமையாக நான் பேசுவேன். மதுரை தம்பி எல்லாரையும் நான் யாரையும் உரிமையில பேச மாட்டேன், அவங்கள மட்டும் உரிமையில பேசுவேன். அவன் இவன் தம்பின்னு வேற யாரையும் நான் உரிமையில பேச மாட்டேன், வாங்க போங்கன்னு தான் பேசுவேன். அவங்களோட அப்படி நான் பழகிட்டேன். ரொம்ப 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 தொடக்க காலத்தில் அந்த மாதிரி பழகிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனா என்னை நம்பி வந்தார்கள், என் தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள், நான் அறிவித்த அத்தனை போராட்டங்களிலும் பங்கேற்றார்கள், காயம்பட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கும் அந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அருமை தோழர்களே, தம்பி வன்னியரசு அவர்கள் சிவராஜசேகர் சொன்னதைப் போல ஒரு கருத்தை அண்மையிலே பதிவு செய்தார் காங்கிரஸை பற்றி. அது ராஜசேகருக்கு தெரியாது, வேறு யாருக்கும் தெரியாது. வன்னியரசு வர சொல்லி அறையிலே உட்கார்ந்து கண்டித்தேன். உன்ற நாளுக்கு நாள் மெச்சூரிட்டி வரணும், நீ முதிர்ச்சி அடைந்த தலைவராக உன்னை ஆளாக்கி கொள்ள வேண்டும். அரசியலில் பொது வாழ்வில் உணர்ச்சி வயப்படுவதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. நாம் எல்லாவற்றையும் கடந்துதான் வந்திருக்கிறோம். நம்மை வீழ்த்துவதற்கு எவ்வளவோ சதிகள் நடந்தன. இன்றைக்கும் அவதூறு பரப்புகிறார்கள். தமிழ்நாட்டில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பாண்டிச்சேரி உட்பட. ஆனால் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் போய் காணவில்லை, கண்டா வர சொல்லுங்கள் என்று சுவரொட்டி ஒட்டுகிறார்கள். ரவிக்குமார் 24 மணி நேரம் தொகுதியிலேயே கிடக்கிறார். ரவிக்குமாரை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். இன்றைக்கு நான் அரியலூர் போகிறேன், திருமாவளவனை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். 24 மணி நேரமும் திருமாவளவன் எங்கே இருக்கிறார் என்று உலகத்துக்கே தெரியும். காணவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? பெண்டாட்டி பிள்ளைகளோடு நான் ஊர் சுற்றவில்லை. பொழுதுபோக்குவதற்கு நேரமில்லை என்று அரசியலுக்கு வரவில்லை. போனா போது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் அரசியல் பண்ணுவோம்னு அரசியலுக்கு வரல. 24 மணி நேரமும் மக்களோடு கிடக்கிறேன். அரசியலுக்காக என்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கென்று நான் செய்கிற வேலை குளிப்பதும் உண்பதும் 3 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் படுப்பதும் தான். நேற்று 2 மணி நேரம் தான் தூங்கினேன். 3 மணிக்கு படுக்க போகும்போது சொல்லிட்டு படுத்தேன், 4:30 எழுப்பு, 2:30 மணிக்கு படுக்கும்போது சொல்லிட்டு படுத்தேன், 4:30 எழுப்புங்கன்னு. கரெக்டாக 4:20 தட்டி என்னை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு போய் இது வரலும் கண்ணை கூட மூடலை. இப்போ மணி 11 மேலாயிடுச்சு. எவ்வளோ பேர் அங்கே காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இங்கே வந்தவங்க பூரா பின்னாலே வருவாங்க சேஸ் பண்ணிட்டு. 1 மணி ஆனாலும் 2 மணி ஆனாலும் பார்த்துட்டு தான் போவாங்க. இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் நம்முடைய வளர்ச்சியை விரும்பாத அற்பர்கள் நம்மை இன்றைக்கு குறிவைத்து நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவதில் கவனம் செலுத்துகிறார்கள். நாம் உணர்ச்சி வயப்படக்கூடாது.